ஸ்பெஷல் சீஃப் கெஸ்ட்டாக ஷுரைஃபா பிரைடலுக்கு நான் வந்திருக்கிறேன். நான் என்னையால் ஏண்டிய மட்டும் அவட ஃபங்க்ஷன் இவெண்ட் நான் மிஸ் பண்ணுறது இல்லை, கட்டாயமே வந்து நான் வாரது தான். ஏன்னா அவள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறா. ஸோ இந்த திறக்கா நான் பார்த்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், நிறைய பேர் வந்து ஒரு இவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு மிச்சம் யோசிப்பாங்க. பட் நான் இன்றைக்கு பார்த்தது எனக்கு உண்மையில சந்தோஷமாக இருந்தது. என்ன விஷயம்னு கேட்டால், ஏஜ் லிமிட் இல்லாமல் எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறாங்க. அது பார்க்குறதுக்கு எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஏண்டா மிச்சமே எங்களோட லேடிஸ் எல்லாமே வீட்டு உள்ளுக்கு தான் நீக்கிறதுக்கு பழகிக்கிறாங்க. என்னையால் ஏலாம், எனக்கு செய்யலான்ற இதில் தோட்டில் தான் நீக்கிறாங்க. அண்ட் ஏஜ் லிமிட் இல்லாமல் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறாங்க. அது ஷுரைஃபாட முயற்சி தாண்டு நான் நினைக்கிறேன். இன்ஷால்லா இது மாதிரி நிறைய இவெண்ட் ஃபங்க்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறதுக்கு ஷுரைஃபாவை கங்க்ராச்சுலேஷன்ஸ்ன்னு சொல்லி நான் விஷ் பண்ணுறேன்.
நான் அனுராதபுரத்துலேருந்து வரேன். அனுராதபுரம் நொச்சியாகம என்ற ஏரியாலேருந்து வரேன். சுரேஃபா மேம்கிட்ட 5 வருஷமாக நான், அதாவது 5 வருஷமாக மிஸ் கூட இருக்கிறேன். ஃபஸ்ட் வரும்போது எதுவுமே தெரியாது. எல்லா விஷயத்துலேயும் எனக்கு சப்போர்ட்டாக இருந்து எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொடுத்தாங்க. இன்றைக்கி நொச்சியாகமில் ஒரு ஷாப் பண்ணுறேன். உண்மைக்கு எனக்கு காரணம் சுரேஃபா மேம் தான். அவங்க தான் உங்களால் முடியும். நிறைய பிரச்சனைகளுக்கு அப்புறம் நான் இந்த இடத்துக்கு வர காரணம் சுரேஃபா மேம். ரொம்ப நான் அவங்கள எந்த இடத்துக்கு போனாலும் அவங்கள நான் மறக்க மாட்டேன்.
ரஹ்மான் நான். இன்றைக்கி வந்து நாங்கள் ஆல் ஐலண்ட் ஸ்ரீலங்காலே ஃபர்ஸ்ட் டைம் இது நாங்கள் நடத்துகிறோம் ஒரு காம்படிஷன், ஆல் ஐலண்ட் காம்படிஷன் ஒன்று நடக்கிறோம். இதில் வந்து 3 அகாடமிஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறாங்க. மல்வானையிலேருந்து ஒரு அகாடமி ஜெயின் அகாடமியும், நிகம்பு போரத்தொட்டிலேருந்து அக்ஷயா அகாடமியும், அதோட நிகம்பு தளபதியிலேருந்து ப்ளூபெல் அகாடமியும் வந்து கலந்து கொள்கிறாங்க. இதில் வந்து நாங்கள் காம்படிஷன் வச்சுக்கிறோம். கேக் மேக்கிங் காம்படிஷன், ஏன்னா ஆர்டிஸ்ட் காம்படிஷன், ஆரி ஒர்க் எம்ப்ராய்டரிங் காம்படிஷன். இது லைவாகவே இந்த ப்ரோக்ராம்ஸ் வந்து நடக்க இருக்குது. இந்த மாதிரி ஒரு இவெண்ட்டை வந்து அகாடமிக்ஸ்க்கான போட்டி, இந்த இவெண்ட்டை வந்து நாங்கள் மெயினாக வந்து ஸ்ரீலங்காலே ஃபர்ஸ்ட் டைம் இதை ஆர்கனைஸ் பண்ணிக்கி ஷுரைஃபா பிரைடல் அகாடமிலேருந்து தான்.
ரியா சலூன் டெய்லரிங் அகாடமி அதோட டைரக்டர், டைரக்டர். அதே நேரம் எங்களுடைய ஜட்ஜ் பேனல்ல ஷஃப்னா இருக்காங்க. ரவி பலகத்துறை அக்ஷயா அக்ஷயா கிடையாது. பலகத்துறை எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு இடம். இங்கே கிட்டே இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேருந்து சொல்லி கொடுத்தேன். 4 மந்த் Course தான் எங்கிட்ட நடக்குது. இவங்கெல்லாம் வந்து இப்போ ஈவெண்ட் ஈக்குது, எங்களோட ஈவெண்ட் நடக்குது டிசம்பரில் இன்ஷால்லா. இனி அதுக்கு மேலே டீஷர்ட் தான், என்ன டீஷர்ட்டை தான் நான் எல்லாத்துக்கும் கூப்பிடுவேன். அதுவும் அவன் நிகம்பு அப்படியா இருந்தாலும் நானும் இங்கே தான். ஆனால் எனக்கு கூகுளில் தான் தெரிய வந்துச்சு.
ஓகே.
இனி அதோட அவங்களோட கிளாஸ் ஆன்லைனில் தான் நானும் செஞ்சேன். ஆன்லைனில் செஞ்சு நான் டீச் பண்ணுற அளவுக்கு ஈக்குன்னு சொன்னால் அவங்க எவ்வளோ படித்து தந்திக்கிறாங்கன்னு தெரிய வரும்.
அப்படி போட்டாங்களா உங்களுக்கு? அப்படி போடல தானே? எல்லாருமே வந்து வீட்டுக்கு போயிடுவதற்காக விருது. அடுத்தது ஃபாத்திமா விருது பெற தெரிவித்துக் கொண்டு யாரு கிரவுன் அணிவிக்கப்படுதல் பதக்கம் எங்களுடைய அகாடமி.
அடுத்து அடுத்து.